கொஞ்ச நாள்லயே சுரேகாவோட தங்கச்சி சுமாவோட கல்யாணமும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிடுச்சு.
அம்மா, நீங்க என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, ஞாபகம் இருக்கா?
எந்த விஷயம்டா?
அதான் சுரேகாவோட தங்கச்சி சும்மா கல்யாணம் முடிஞ்ச உடனே என் விவாகரத்தை பத்தி பேசலாம்னு சொன்னீங்களே, அதை பத்தி தான்.
டேய், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உனக்கு டைவர்ஸ்லாம் பண்ணி வைக்க முடியாது.
என்னது, விவாகரத்து பண்ண முடியாதா? என்னம்மா, என்ன திரும்ப ஏமாத்தலான்னு பாக்குறியா?
டேய் பேராண்டி, பொண்ணு குண்டா இருக்காடா, ஆனா அவ சொக்க தங்கம்டா.
ஆமா ஆமா, போய் சொக்க தக்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரின்னு குடும்பத்தோட போய் ஆடு பண்ணுங்க உன் மருமகளை வச்சுக்கிட்டு.
டேய், அவளுக்கு ரொம்ப நல்ல மனசுடா. அந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாப்பா, பாட்டி சொன்னது கரெக்டு தான். நீ அவளை கல்யாணம் பண்ணி ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
அப்படியாப்பட்ட அதிர்ஷ்டம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
இவன்கிட்ட இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டான். டேய் இங்க பாரு, சுரேகா ரொம்ப நல்ல பொண்ணு. வீட்ல எங்க எல்லாருக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ என்ன பண்ணுவே எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, அவ தான் என் மருமக.
நீங்கெல்லாம் சேர்ந்து என்னை ரொம்ப மோசம் பண்ணிட்டீங்க. என்னை நம்ப வச்சு என் கழுத்தை அறுத்துட்டீங்க. உங்க எல்லாரையும் நான் ஒரு வழி பண்ண போறேன். இதுக்கு மேல உங்க யாரோட உதவி எனக்கு தேவையில்ல. அவகிட்ட இருந்து டைவர்ஸை எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன்
அப்படின்னு கோவமா ரொம்ப கத்திட்டு சுந்தர் அங்கிருந்து போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா குடிச்சிட்டு ராத்திரி லேட்டா வீட்டுக்கு பீர் பாட்டிலோட வீட்டுக்கு வந்தான் சுந்தர். இன்னும் சுந்தர் வீட்டுக்கு வரலன்னு சுரேகா சுந்தருக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தா.
என்னங்க புது பழக்கம் இது?
இது ஒன்றும் எனக்கு புது பழக்கம் இல்ல, இதுதான் என் நிஜ சொரூபம்.
என்ன இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு அத்தை சொன்னாங்களே.
வரதட்சணைக்காக ஆசைப்பட்டு எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பொய் சொல்லி உன் கழுத்தை அறுத்துட்டாங்க. எனக்கு இல்லாத பழக்கமே கிடையாது. எனக்கு எல்லா பழக்கமும் இருக்கு. குடிப்பேன், சீட்டு விளையாடுவேன், சிகரெட் அடிப்பேன், பொண்ணுங்க கூட திரிவேன், எல்லா பழக்கமும் இருக்கு. எனக்கு இல்லாத கெட்ட பழக்கமே கிடையாது.
நிஜமாவா?
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்க பாட்டி. எங்க பாட்டி மேல சத்தியமா எனக்கு எல்லா பழக்கமும் இருக்கு. அதனால நீ என் கூட இருந்து உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத. உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி எனக்கு விவாகரத்து கொடுத்துட்டு நீ வேற நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ.
சரி சரி, வாங்க சாப்பாடு போடுறேன், சாப்பிடுங்க.
நான் இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ ரிலாக்ஸா இருக்கியே.
நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க, நீங்க சொல்றது எதையும் நம்ப கூடாதுன்னு அத்தை என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ஐயோ, நீ எவ்வளவு அப்பாவி. என் கையில மருந்து பாட்டில் வச்சிருக்கேன், பீர் பாட்டில் என் கையில பார்த்து கூட என்னை இவ்வளவு நம்புறியே நீ, நான் குடிக்க மாட்டேன்னு.
நீங்க நடிச்சதெல்லாம் போதும், அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில அங்க வச்சுட்டு சாப்பிட வாங்க.
உடனே சுந்தர் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டான்.
அடி பாவி, இவ கூல்ட்ரிங்க்ஸ்னு கையில இருக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிட்டாளே. இங்க பாரு, இது கூல்ட்ரிங்க்ஸா இருக்கலாம், ஆனா இந்த பழக்கத்தை தவிர மிச்சம் நான் சொன்ன எல்லா பழக்கமும் எனக்கு இருக்கு.
ஏங்க, உங்களுக்கு என்ன பழக்கம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்களை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ஆனா எனக்கு மட்டும் உன்னை பிடிக்கவே பிடிக்காது. என்ன ஏமாத்தி தான் எங்க ஆளுங்க உனக்கு கட்டி வச்சுட்டாங்க. நீ என்னைக்குமே என் பொண்டாட்டியா இருக்கவே முடியாது.
சரி சரி, வாங்க சாப்பிடுங்க. ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி லேட்டாக சாப்பிட்டா உங்க உடம்பு கெட்டு போயிடும்.
சாப்பாடு இல்லடி, அதுல கொஞ்சம் விஷத்தை சேர்த்து குடு, சாப்பிட்டுட்டு சாவறேன். உன் கூட குடும்பம் பண்றதை விட நான் சாவறதே மேலு.
என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
நான் எனக்கு வரப்போற பொண்டாட்டிய பத்தி நிறைய கனவு கண்டேன். மிஸ் இந்தியா மாதிரி பொண்ணு வருவான்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா எனக்கு வந்த பொண்டாட்டி ட்ரம்மு மாதிரி இருக்கா.
ப்ளீஸ்ங்க, அந்த மாதிரி சொல்லாதீங்க. நீங்க சொன்னா அதை என்னால் தாங்க முடியல. எனக்கு ஒரே அழையா வருது. என்ன சின்ன வயசுலேருந்து எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. எனக்கு அதை கேட்டாவே ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
முதல்ல உன்னையும் என்னையும் பார்த்தா யாராவது புருஷன் பொண்டாட்டி நினைப்பாங்களா? உன் மூஞ்ச எப்பயாச்சும் நீ கண்ணாடியில பாத்திருக்கியா? முதல்ல உன்னை யாராச்சும் மனுஷன் சொல்லுவாங்களா?
என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? குண்டா இருக்கிறவங்களுக்கும் மனசு இருக்குங்க.
இருக்கும் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீ என்ன மாதிரி அழகா இருக்கிறவனா பார்த்து கட்டியிருக்க கூடாது, உன்ன மாதிரி ட்ரம்மு மாதிரி இருக்கிறவனா பார்த்து கட்டியிருக்கணும்.
ப்ளீஸ்ங்க, அப்படி பேசாதீங்க. எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இவ்வளோ அழகான தங்கமான புருஷன் கிடச்சிருக்கீங்க. நான் உங்களை யாருக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். நீங்கள் எனக்கு தாலி கட்டின கணவன், எனக்கு கண் கண்ட தெய்வம். நான் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பேன். நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறேங்க.
அது மட்டும் பண்ணு, ஆனா விவாகரத்து மட்டும் கொடுக்காத.
அது மட்டும் கேட்காதீங்க ப்ளீஸ்ங்க. வேணா உங்க காலில் வேணா விழுறேன்.
இந்த மாதிரிலாம் பேசி என்னை மயக்கலான்னு மட்டும் நினைக்காத, அது உன் கனவுல கூட நடக்காது.
அப்படின்னு கத்திட்டு சுந்தர் அங்கிருந்து போயிட்டான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.